அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புட்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பாநகர் ஊரார் போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றோது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார், அகத்தியரே காஷாய வேடம் ஈவார், அப்போ சித்தர்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 2/1/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் பொரியல் மற்றும் துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. விதை கொத்தமல்லி துவையல். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு உமா மகேஸ்வரி அம்மா வெங்கடேஷ் ஐயா தம்பதியர்கள், குழந்தைகள் சகானா விஸ்ருத், அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல, மற்றும் அம்பலக்குத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL, மற்றும் உமா ராமசாமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ரகுமத் நகர், மற்றும் செந்தில் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், மற்றும் மதுரை கிஷோர் அண்ணன் மூலம் காசினி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மதிசெல்வி மருதவேணி அவர்கள் குடும்பத்தார்கள் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு மற்றும் அஜித் ராஜா அனிதா தம்பதியர்கள் மகன் சர்வேஷ் குடும்பத்தார்கள் குழந்தை சர்வேஷ் மற்றும் தேவி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தூர்தர்ஷனில் இருக்கிறாங்க, அவங்க சொந்த ஊர் தஞ்சாவூர் மற்றும் செந்திலமுதன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் அழகுராஜா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினமும் ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க, வாங்கி பயனடைங்க. முருகா.
அம்மா வாங்க, வாங்க.
குழந்தை உண்டானவங்க வாங்க. இந்த ஊருமா முக்கூடலா கொடுங்க முருகான்னு சொல்லி. வாங்க. Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் சகானா விஸ்வரூப் குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏ மற்றும் உயர் திரு அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் உயர் திரு உமா ராமசாமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ரகுமத் நகர்.
ஐயா சாப்பாடு வேணும்னா இங்க வந்துருங்க தாத்தா.
அதில் தயிர்
உள்ள போயிருங்க. இங்க நின்னாலும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் சொன்னேன் உள்ள போயிருங்க.
மற்றும் உயர் திரு மதுரை கிஷோர்குமார் அண்ணன் அவர்கள் மூலம் ஹாசினி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் தம்பதியர்கள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மதிசெல்வி மருதவேணி குடும்பத்தார்கள் சொக்கநாச்சியார்புரம் கயத்தார் அஜித் ராஜா அனிதா தம்பதியர்கள் மகன் சர்வேஸ் குடும்பத்தார்கள் மற்றும் தேவியம்மா குடும்பத்தார்கள் தூர்தர்ஷன் செந்திலமுதன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் அழகுராஜா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ஜெகபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க திருச்சி துறையூர்ல பூரணமாயிட்டாங்க. அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக கிடக்கு. முருகா முருகன் சொல்லி சாப்பிட்டுக்கம்மா.
அண்ணா நின்னுக்கோங்க, தாத்தா வாங்க.
மெதுவா மெதுவா.
இந்த பக்கம் வாங்க.
ஐயா நீங்க நின்னுங்க, வாங்கி தருவோம்.
போட்டாங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில தானே வரீங்க? யாரை சேர்த்துக்கு? ஒய்ஃபா? எந்த ஊரு? சங்கரன் கோயிலா? வேற எது வேணுமா? தயிரா?
தட்டில் வேணுமா சாப்பிட? வாங்க, இந்த பக்கம் வாங்க.
திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா. ஒரு தட்டா.
பொரியல் இருக்கு, விதைகொத்தமல்லிதுவையல் இருக்குமா? என்னய்யா வேணும்?
கையை நசுக்கிறாங்க.